வணக்கம் நட்புகளே, என் சகோதர சகோதரிகளே. வாழ்க்கையில் யார் வாயிலிருந்து என்னை வந்து மாமா, புரோக்கரு, கூட்டி கொடுத்தவன், விளக்கு பிடிச்சவன், நீ வந்து சூர்யா வச்சு தான் சம்பாரிச்ச அப்படிலாம் வந்து சொல்லக்கூடாதுன்னு எதிர்பார்த்தேனோ அதை பூராமே வந்து சுமி வந்து சொல்லிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் வேதனையாகவும் எனக்கு ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். ஏன்னா ரொம்ப பேர் சொன்னாங்க வாட்ஸ்அப்பில் வந்து, அண்ணே இந்த மாதிரிலாம் அவங்க பேசியிருக்காங்கண்ணே, கமெண்ட்லேயும் நிறையா பேர் போட்டிங்க. அப்போ கூட வந்து நான் நம்பலை. நான் வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு அந்த வீடியோவை கட் பண்ணி அனுப்புனதுக்கப்புறம் தான், நான் அதை பார்த்ததுக்கப்புறம் தான் ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப ஒரு விரக்தியின் உச்சத்துக்கே போயிட்டேன். யார் யாரோ என்னை என்னென்னமோ பேசுகிறானுங்க, புரோக்கரு, மாமா பையன், நீ அவன் இவன் சொல்லி. ஆனால் என் கூட 20 வருஷம் குடும்பம் நடத்துகிற உனக்கு தெரியாதா என்னுடைய கேரக்டர் என்ன, நான் நல்லவனா கெட்டவனா, இல்லை வந்து உன்னைய வச்சு அந்த மாதிரி ஏதாவது நான் வேலைத்தனம் பண்ணேன்னா சொல்லு. இப்போ சூர்யா கூடவே 5 வருஷமாக அவளை திருத்தி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லித்தான் நானும் சொல்கிறேன். சூர்யாவும் என்னையவே இவ்வளோ தூரம் பாதுகாப்பாக பார்த்துக்கிறாரு, கட்டின பொண்டாட்டியை எப்படி பார்த்துக்கிருப்பாரு அப்படின்னு சொல்லி எத்தனையோ வீடியோக்களில் அவளும் சொல்கிறாள். அந்த அளவுக்கு நான் வந்து அவளை பொண்ணோ பூவோன்னு சொல்லி பொத்தி பொத்தி பார்த்து பார்த்து நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கே போகிறதா இருந்தாலும் நான் அவள் கூட நான் தான் போகிறேன், நான் தான் வர்றேன். அவள் எந்த ஃபோன் பேசினாலும் என்கிட்ட சொல்லாமல் பேச மாட்டா. எங்கே யார் கூட வீடியோ கால் பேசினா கூட வீடியோ காலே பேச மாட்டாள். வீடியோ கால் யார் கூடயும் பேசுகிறதுக்கு அனுமதியே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒருத்தி எவ்வளோ தூரம் நான் பாதுகாப்பாக, ஏன் நாங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தா எப்படி எப்படியோ வாழ்க்கையில் முன்னேறி சம்பாரிச்சிட்டு போயிருந்துருக்கலாம் குறுக்கு வழியில் போய். ஏன் அதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்ன எங்கள் 2 பேருக்கு இல்லையா? இல்லை நான் வந்து அவளை வச்சு சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இருந்துச்சா? நாங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம். ஏன் ஒரு பிரச்சனைனா கூட நகையை கொண்டு போய் அடமானம் வச்சு வக்கீல் ஃபீஸ் கொடுத்து கோர்ட்டுக்கு கேஸுக்கு வாய்தாவுக்கு வக்கீலுக்கு எல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோமே. அப்படி இருக்கிறவங்க ஏன் நாங்கள் குறுக்கோழியில் தான் போய் கூட்டி கொடுத்து தான் சம்பாரித்து நான் அவளுக்கு விளக்கு பிடிச்சி தான் நாங்கள் இவ்வளோ வாங்கினோமா? பார்க்குற மக்களுக்கு தெரியாதா? இல்லை அவளை வச்சு அவளை யூஸ் பண்ணணும்னா எப்படி எப்படியோ யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒருத்தியை வந்து அப்படி நம்ம பண்ணக்கூடாது. வாழ்க்கையில் வந்து நம்ம பிறந்ததுக்குன்னு சொல்லி ஒரு நல்லது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நினச்சா ஒரு கஷ்டப்படுற ஒரு பொண்ணுக்கு அவளை வந்து மாற்றி அவளை நல்லா நல்வழிக்கு கொண்டு வந்து இன்றைக்கி அவளுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து நான் பார்க்குறேன்னு சொன்னால் அவள் என் சொல் பேச்சை கேட்டுட்டு ஒழுக்கமாகவும் நான் சொல்கிறத கேட்டுட்டு இருக்கிறதுனால தான் எங்களுக்குள்ளே சண்டைகள் வரும், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. சண்டை எதுக்காக போடுறா? உன் கூட வந்து பேசுகிறதுக்காகவும் உன்னை வந்து பார்க்குறதுக்காகவும் லைவில் நீ வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு என்னை உரசுறது, என்னை கன்னத்தை பிடிச்சி கொஞ்சுறது, தாடையை பிடிச்சி இப்படியே ஆட்டுறது, ரொம்ப நெருங்குறது, இந்த விஷயத்துக்கு தான் அவளுக்கு பிடிக்காம அவள் வந்து கோவப்படுறான். எனக்கும் அவளுக்கு சண்டை வர்றது காரணம் அதுதான். மற்றபடி எங்களுக்குள்ள சிறு சிறு சலசலப்புகள் சண்டைகள் வரும். அதெல்லாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது. நாங்கள் சமாளித்து நாங்கள் போய்கிட்டு தான் இருக்கோம். நீ சொன்ன இப்போ உன்னுடைய பேச்சுக்கெல்லாம் எப்படி போகுதுன்னா சுமி, உனக்கு நான் சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாத. நீ வந்து இந்த மீடியாவுக்கு அடிக்ட் ஆகிட்ட.
இதுதான் சத்தியப்படி உண்மை. 100% வந்து நீ வந்து கேப்பார் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுற. கமாண்டு போடுறவங்க இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்க, கமாண்டு போடுறவங்களுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இப்போ எங்களுக்கெல்லாம் கமாண்டு போடுறாங்க, எங்கள் கமாண்டர்ஸை பற்றிலாம் பிரச்சனையே கிடையாது, சூர்யாவுடைய கமாண்டர்ஸை பற்றியும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உனக்கு வர்றவங்க பூரா உன்னைய உசுப்பேற்றி விட்டு என் கூட வந்து என்னைய விட்டு சுத்தமாக பிரித்தது சூர்யா கிடையாது, உன்னைய என்னையும் பிரித்தது முழுக்க முழுக்க உனக்கு கமாண்டு போடுற கமாண்ட் பண்ணுறவங்க தான். அதை தவிர்த்து உனக்கு வாட்ஸ்அப்லேயும் வந்து ஃபோன் கால்லையும் வந்து உன்னை உசுப்பேற்றி விட்டு உன்னை வந்து என்னை விட்டு மொத்தமாக பிரித்ததுக்கு காரணமே உனக்கு கமாண்டு போடுறவங்க தான். இப்போ நீ அவங்களுக்கு பயந்து தான் உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இப்போ நான் இன்றைக்கி கூட ஞாயிற்றுக்கிழமை என்ன நினச்சேன், காலையிலே சரி நம்ம பேரன் இருப்பேன், பிள்ளையெல்லாம் வீட்டில் இருக்கும், ஏதாவது கறி மீனை வாங்கிட்டு கொண்டு போய் கொடுப்போம் அப்படின்னு நினச்சா கூட அந்த நினப்பில் கூட இப்போ இந்த கமெண்ட் பண்ணுறவங்க நீயும் சேர்ந்து மண்ணள்ளி போட்டீங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட இப்போ நான் வந்து கொடுத்தா நீ என்ன சொல்லுவ? அடுத்த விஷயம் நான் ஒன்றுமே இல்லை, யாருக்குமே தெரியாமல் கூட நான் மீடியாவுக்குள்ளே நீ சொல்லிட்ட, இனிமேல் வீட்டு வாசப்படியை மிதிக்காதீங்க, உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, இனிமேல் வந்தேன்னா என்னடா நாயேன்னு கேட்பேன், என்னென்னமோ நீ பேசியிருக்க. நான் அதையும் தாண்டி எனக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தோடனே எனக்குள்ளே ஒரு ஏக்கம், எனக்குள்ளே ஒரு தவிப்பு, சே வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை போய் பிள்ளை குட்டிகளுக்கு ஏதாவது கறி மீனை வாங்கி கொடுப்போமே, பேரன் கூட கொஞ்சம் நேரம் விளையாடுவோமே, சே இப்படி போயிருச்சே, சரி இன்னொன்று செய்வோம், யாருக்கிட்டையுமே சொல்லாமல் நம்மளே வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அவன் கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டு வருவோம்னு சொல்லி நினச்சா கூட நீ அடுத்த நிமிஷம் என்ன தெரியுமா பண்ணுவ, ஒரு லைவை போடுவ. உட்காந்து இந்தா உங்கள் மாமா பார்த்தீங்களா உங்கள்கிட்ட என்னென்ன சொன்னார், வீட்டு வாசப்படி மிதிக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, வரமாட்டாருன்னா ரோசக்காரர் வராமல் இருந்திருக்கணும்ல, இந்த பார்த்தீங்களா மீனை வாங்கிட்டு வந்துட்டார், எங்களை பார்க்குறதுக்கு இவ்வளவு தான் உங்கள் மாமாவோட ரோசம், இவ்வளவு தான் உங்கள் மாமா, பார்த்துக்கங்கன்னு சொல்லி இன்னும் என்னை கேவலப்படுத்துவேன். புரியுதா? அந்த ஒரு விஷயத்துக்கு பயந்து தான் நான் செய்கிற மனசு இருந்தால் கூட அதை செய்யாத அளவுக்கு இந்த மீடியா வந்து எல்லாத்தையுமே பிரித்து போட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்கிறதில்ல, மீடியாவில் எதுவும் சொல்லிடுவாங்களோ, கமெண்ட் பண்ணுறவங்க எதுவும் பேசிடுவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து வாழ்கிற வாழ்க்கையை நம்ம வாழ பழகிட்டோம். இது உனக்கு மாத்திரம் இல்லை, எனக்கும் தான் சொல்கிறேன். இப்போ நானே உனக்கு ஏதோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னா என்னைய சாயங்காலம் 6 மணி லைவில் வச்சு நாலரை கேள்வி கேட்பானுங்க. ஏண்டா உனக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணம் ஒன்றுமே இல்லையா? உன் பொண்டாட்டினாலுமே உன்னை என்ன சொன்னா, ரோசக்காரனாக இருந்தால் நீ இந்த வீட்டு வாசப்படி மிதிக்காதன்னு சொன்னார்ல, அதையும் மீறி வந்து நீலாம் போய் நான் போய் இதை வாங்கினேன் அதை வாங்கினேன்னு சொல்லி எங்கிட்ட வந்து நீ மறைச்சிட்ட. ஆனால் அந்த சுமியத்தை உட்காந்துக்கிட்டு அங்கே லைவில் எங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிருச்சு, நீ ஏன்டா இவ்வளோ தூரம் மோசமாக இருக்க அப்படின்னு சொல்லி என்னை கழுவி கழுவி ஊற்றுவானுங்க. இதுக்கு பயந்துக்கிட்டு நான் எதுவும் வாங்கவும் இல்லை. நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தா நீ வந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரிதான், நான் இப்படின்ட்டு ஏதாவது ஒன்று ஒரு குசு போட்டால் கூட உடனே வந்துக்கிட்டு மாமா வந்தார் இந்த நேரம் இங்கே வந்து ஒரு நசுக்கி விட்டு போனாருன்னு சொல்லி ஒரு பட்டனை போட்டு விட்ருவார். அந்த அளவுக்கு நீ வந்து மீடியாவில் ஒரு அடிக்ட் ஆகி போய் கிடக்கிற. உன்னுடைய கமாண்டர் பண்ணுறவங்க சொல்கிறதையும் இல்லை உன் கமாண்டு பண்ணுறவன் பூரா உன்னை நல்லவே நினச்சிக்கிட்டு இருக்கியா?
நீ என்கிட்ட சொன்னீல, இந்த எல்லாரும் சொன்னாங்கல்ல, மீடியா கையமை ஏன் விளக்குனீங்க, அவன் சரியில்லை, அவன் நல்லவன் தானே, அவனை ஏன் வந்து நீங்கள் சரியில்லைன்னு சொல்லி விளக்குனீங்க, அவன் என்ன பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே கேட்டிங்களே. நேற்று என்ன வேலைத்தனம் பண்ணி வச்சுருக்கேன் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சுமணிலாம் உண்மையிலேயே ரொம்ப நல்ல பையன் தான், என்னைய கேட்டால் மாற்றம் கிடையாது. அவன் உண்மையிலேயே கரெக்டாக தான் இருக்கான். இதுகெல்லாம் சேர்ந்து அங்கே அடிக்கிற லூட்டியை நான் பார்த்தேன். எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு சில நண்பர்கள், என்னுடைய மாப்பிள்ளைகள் சில பேர் அனுப்பியிருந்தாங்க. பத்து பிரியாவுக்கு அருக்காணின்னு சொல்லி ஒரு பேர் வச்சுருக்கான் மீடியா கேம். அது போக பத்து பிரியா உன் குண்டியில் நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்டு. இவன் வந்து நல்லவனா இந்த மீடியா கேஎம்ங்கிறவன்? ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு கமாண்ட் பண்ணுற பிள்ளைய டீசெண்டாக பேசணும் அப்படிங்கிறது தெரியலையா? இல்லை அதை அந்த பத்து பிரியாவும் அக்செப்ட் பண்ணிக்கிருச்சா? இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லி உன்னால் சொல்ல முடியாதா? என்ன நீங்கள் அங்கே விளாண்டு விளாட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க? இது பத்தாதுன்னு சொல்லி என்னுடைய 6 மணி லைவ்லேயும் வந்துக்கிட்டு என்னுடைய கமாண்டர்ஸுக்கு கூடயும் வந்துக்கிட்டு வம்புழுத்துக்கிட்டு இருக்கீங்க. நீ இன்னும் சில பேர் பேர் சொல்ல விரும்பலை, எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்துக்கிட்டு அவன் மீடியா கேமை திட்டுறேன் நொட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு என்கிட்ட வந்து பேசுகிறீங்க? நேற்று உங்கள் லட்சணத்தை தான் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டாங்களே. பொம்பளை பிள்ளைகளுக்கு பட்டப்பேர் வச்சு விளாட்றது எதில் ஆரம்பித்தான் அவன்? அவன் நல்ல கேரக்டர்னா அவனை பற்றி நான் சொல்கிறேன், அவன் எப்படி ஒரு கெட்ட கேரக்டருங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு நல்லவனாக இருந்தால் ஒழுங்காக வந்து உள்ள பேரில் கூப்பிடணும். ஆரம்பத்துலேருந்தே பாருங்கள், சூர்யாவுக்கு மினி இட்லி, அப்புறம் வந்து இன்னும் என்னென்னமோ பேர் வச்சான். அதுக்கப்புறம் எனக்கு இலக்கியன், இலக்கியாவுக்கு மாதிரி எனக்கு இருக்கா, அதனால் இலக்கியன்னு எனக்கு பேர் வச்சான். இது கூட விட்டுருங்க, பொம்பளை புள்ள பத்து பிரியா அவங்க ஐடியில் உள்ள பிள்ளைக்கு அருக்காணின்னு சொல்லி பேர் வச்சிருக்கான். இப்படி ஒவ்வொரு ஆளுக்காக வந்து புனைப்பெயரை வச்சு அவங்களுக்கு வந்து கிண்டல். இந்த பிள்ளையில அல்லக்கைன்னு சொல்லி இந்த பிள்ளையில சொல்லலையா, அந்த பூர்ணாவை, சூர்யா ஆர்மி பர்வீனை. அப்போ இவன் யாரை தாக்குறான்? பெண்களை குறி வச்சு தாக்குறான். இதில் நான் ஊடால இருக்கேன், நான் பெண் கிடையாது, நான் என்னையும் இலக்கியன்னு சொன்னது. அதனால் நீயும் பெண்ணா மாமான்னு கேட்டுறாதீங்க. நான் சொல்கிறது இவன் பெண்களை குறி வச்சு கமாண்டு போட்டு பட்டப்பெயர் வச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு, ஏன் ஒரு பரமபதமும் ஒரு இதுவும் வாங்கி தரேன்டா தாயக்கட்டையும் உட்காந்துக்கிட்டு அதுக்கு கூட சேர்ந்து உருட்டி உருட்டி விளாட்றா. இந்த மீடியா கேம் உன்னையே தான் சொல்கிறேன். இல்லைன்னா பல்லாங்குழியும் முத்தும் வாங்கி தரேன், போட்டு போட்டு விளாட்றியா? இல்லை சில்லாக்க விளாட்றியா? போய் ஆள் மூஞ்சி முகரையும் பாரு, பழக்க வழக்கம் பூரா பொம்பளை பிள்ளைய கூட கேட்டால் வந்து நான் நல்லவன், நான் உத்தமன், நான் யோக்கியங்கிறது. உன்னை பற்றிலாம் பேசவே கூடாதுன்னு தான் இருந்தேன். எனக்கு காலையிலே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்டு, இந்த பாருங்க மாமா இப்படிலாம் அவன் அங்கே வந்து அத்தலை இவ்வளோ இருக்கான், இவனை நீங்கள் என்னான்னு பார்த்து ஸ்பேனரை பிடுங்கி விட்டு இவன் ஐடியை தூக்கி பிளாக்கில் போடுங்க அப்படின்னு சொல்லி இப்போ எல்லா பேருமே என்கிட்ட சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன வந்து லைவில் போய், ஏன்னா இதுக்கெல்லாம் பொறுப்பு யார் தெரியுமா? சுமி தான். இப்போ என் லைவ்லேயுமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனைனா எனக்குமே வாட்ஸ்அப்பில் சொன்னாங்க, அண்ணே உங்கள் லைவில் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது, ரெண்டு குரூப்பு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இதை தடுத்து நிறுத்துங்க, இல்லாட்டினா இதுக்கு போய் எங்கேயாவது போய் போலீஸ் ஸ்டேஷன்லேயே எங்கேயோ நின்றா இதுக்கு முழு பொறுப்பு நீங்கள் தான், ஏன்னா உங்கள் ஐடிக்குள்ளே தான் வந்து சண்டை போடுறாங்க, அதனால் நீங்கள் உங்களை தான் கூப்பிட்டு கேட்பாங்கன்னு ஆரம்பத்திலே இதை வந்து முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் சொன்னதுனால இப்போ நான் என்ன நினைக்கிறேன், இந்த குரூப்பில் வந்து சண்டை போடுறதை அவாய்ட் பண்ணுங்கள். சுமி உனக்கும் சொல்கிறேன், உன் சேனலில் வந்து ஒரு நிமிஷத்தில் நான் பிடுங்கி விட்டு போயிட்டே இருப்பேன். இப்போ என்னுடைய சப்போர்ட்டும் உனக்கு இல்லை. சரி, உனக்கு வர்ற அந்த சேனல் வருமானத்தை வச்சாவது நீ இருந்துக்கிறவங்கிற ஒரே பரிதாப ஒரே ஒரு கருணை அடிப்படையில் தான் உன் சேனலை இன்னமும் நான் பிடுங்காமல் இருக்கேன். இல்லைன்னா குமரேசன் கையில் இருக்கிற மாதிரி உன் சேனல் என் கையிலையும் தான் இருக்குது. நான் நினச்சா நீ போடுற கம்யூனிட்டி போஸ்ட்டு, நீ பேசுகிறது எல்லாத்தையுமே டெலீட் பண்ண முடியும். உன் சேனலே டோட்டலாக அழிக்க முடியும். உன்கிட்ட இருக்கிற ஸ்பேனரு அவங்க எல்லாத்தையுமே பிடுங்க முடியும். இப்போ வரைக்கும் சொல்கிறேன், நீ வந்து மீடியாக்குள்ளே என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? நான் தான் வந்துக்கிட்டு ஸ்பேனர் வச்சு எல்லாத்தையும் அழிச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறியா? கூறுகட்டவளே, மூஞ்சி முகரையும் பாரு. உன் லைவுக்குள்ளேலாம் நான் வந்து ஒரு 10 நாள் ஆச்சு. உன் லைவில் எவன் கமெண்ட் போடுறேன், எவன் பேடு கமெண்ட் போடுறேன், எவன் நல்ல கமெண்ட் போடுறேன், என்ன பண்ணுறேன், இலவை கூட்டி பயர் அவிக்கிறாங்களாம் எனக்கு ஒரு இலவும் தெரியாது. நான் உன் ஐடிக்குள்ளேயே வர்றதில்ல, உன் வீடியோவே நான் பார்க்கறதில்ல. பார்த்தா எனக்கு தான் டென்ஷன் ஆகும். அதுக்காக நான் உன் வீடியோவும் பார்க்குறது உன் லைவையும் பார்க்குறதே கிடையாது. ஆனால் நீ என்ன சொல்லிட்டு உட்காந்துருக்க? லைவுக்கு லைவு இவர் ஸ்பேனரை வச்சுக்கிட்டு எல்லா பேரையும் பிளாக் பண்ணுறாரு, இவர் தான் எல்லாத்தையும் அழிக்கிறாருங்கிற. நான்லாம் அழிக்கணும்னு நினச்சேன்னா ஒவ்வொருத்தனையாக போட்டு ஸ்பேனர் போட்டு அழிக்க மாட்டேன். உன் சேனலே அழிச்சிட்டு போயிட்டே இருப்பேன் மொத்தத்துக்கு. ரைட்டா? நீ தான் நல்லவ தானே, உனக்குன்னு சொல்லி ரசிகர்கள் தான் இந்த வந்துட்டாங்களே, 1 லட்சம் பேர் இருக்காங்கல்ல, நீ இதை கட் பண்ணு, புது சேனலை ஓப்பன் பண்ணு. இந்த 1 லட்சம் உனக்கு யாரால் வந்துச்சு? நீ தனியாக வந்து சுயமாக வந்து உன்னுடைய தனித்திறமையினால் கொண்டு வந்தியா? கிடையாதுல. சூர்யா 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 கட்டப்பையி ஐட்டம் அவளையே அப்படியே சொல்லி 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 பேசி பேசி இன்றைக்கி உனக்கு 1 லட்சம் சப்ஸ்கிரைபர். இல்லைன்னா உன்னை வந்து ஒரு நாய் சீண்டுமா? நான் கேட்குறேன். உன்னை வளர்த்து விட்டது யார்? நான். அது போக சூர்யா, அவள் தான் மெயின் புள்ளி. அவளை மைய புள்ளியாக வச்சு தான் நீ வளர்ந்த. இன்றைக்கி ஒவ்வொரு லைவ்லையும் நான் உங்கள்கிட்ட அன்றைக்கே சவால் விட்டேன்ல, 1000 ரூபா தர்றேன் டெய்லி, 30 நாளைக்கு 30,000 ரூபா தர்றேன். இப்பயும் சொல்கிறேன், உன்னால் சூர்யாவை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? ஆக முடியாது. ஏன்னா நீ வந்து அதுக்கு அடிக்ட் ஆகிட்ட. நீ பேசாமல் நீ சும்மா இருந்தாலும் நீ இப்போ உன்னை லைவ் போட சொல்லி போனை போட்டு சில பேர் உன்னை இப்படி சூர்யாக்கிட்டையும் அதே கதை தான் நடக்குது. சூர்யா லைவ் போடலைன்னா உடனே வந்து ஃபோனை போட்டு அக்கா லைவுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி தான் உன்னையும் கூப்பிடுவாங்க. ஆனால் சூர்யாவோட லைவில் கூப்பிட்றவங்கெல்லாம் ஜாலியாக ஒரு மணி நேரம் பொழுது போக்குறதுக்கு. ஆனால் உன் லைவில் உன்னைய கூப்பிட்றவங்கெல்லாம் உங்ககிட்ட புரணி பேச, உன்னைய வச்சு வந்து சூர்யாவை திட்ட விட்டு வேடிக்கை பார்க்க, நீ உன் வாயால் அவளை வந்து தேவையில்லாமல் சாக்கடை கூவம் கூட்டி கொடுத்தவன் என்னைய சொல்ல, விளக்கு பிடிச்சவன் சொல்ல, இதை பார்த்து ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம். அதுக்கு தான் உட்காந்து உன்னை லைவுக்கு வா வா வான்னு வர வச்சு அதுகளுக்குள்ளேயே வந்துக்கிட்டு அருக்காணி உன் குண்டியில் நாய் கடிக்க இப்படிலாம் பேசிக்கிட்டு மீடியாக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு உன் பேரை கெடுத்து உன்னை சீக்கிரம் கூடிய சீக்கிரம் உள்ளே தள்ளுறதுக்கு பிளான் போட்டாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் சொல்லி சொல்லி பார்க்குறேன், நீ கேட்க மாட்டேங்கிற. திருந்துறதுக்கு உனக்கு வாய்ப்பே இல்லை. ஒன்று லைவே போடாத, 8 நிமிஷம் வீடியோவை போட்டு ஒன்று இன்றைக்கி இந்த இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லு. அப்படி ஒன்றும் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. இனிமேல் உனக்கு தான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுல. இனிமேல் என்னத்த உன் வாழ்க்கையில் இது நடந்துச்சு அது நடந்துச்சு, சிக்கா வரமாட்டார் வந்து போனார், இதெல்லாம் எதுக்கு வேணாம். உனக்கு தேவை என்ன? உன் பேரை இருக்கான், அவனை பார்த்துக்கிட்டு வீட்டில் வந்து அவனுக்கு பால் பாட்டிலில் வந்து பாலை ஊற்றி கொடுத்து அவங்க பிள்ளைகளுக்கு சோறாக்கி போட்டுக்கிட்டு வீடை பார்.
சரியா? நாங்கள் மற்றபடி நாட்டை பார்க்குறதுக்கும் யூடியூப்பை பார்க்குறதுக்கும் நாங்கள் இருக்கோம். உனக்கு சம்பளம் வேணுமா? என் சம்பளத்துலேருந்து ஒரு 25% தர்றேன் இந்தான்னு சொல்லி அதை வேணால் வாங்கிட்டு பேசாமல் எல்லாத்தையும் மூடிக்கிட்டு பேசாமல் இரு, அதான் உனக்கு நல்லது. தேவையில்லாமல் நீ மீடியாக்குள்ளே நுழைஞ்சு நீயும் உன் பேரை கெடுத்துக்கிட்டு வர்றவன் போகிறவன் பூரா வர்ற போகிற ஆளுங்க எல்லாருமே அத்தை பேசுகிறது சரியில்லை, அவங்க வாயை குறைக்க சொல்லுங்கள் சொல்லாத ஆள் பாக்கி இல்லை. வாயை திறந்தாலே உன் புராணம் தான். மீடியாக்குள்ளே எல்லாரும் அமைதியாக போயிட்டாங்க. ஆனால் நீ தான் என்ன உட்காந்துக்கிட்டு டிங்கு டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்க. வீடியோ போடு, ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடு, உன் தனித்திறமையை காட்டுனா உட்காந்து புரணி பேசிக்கிட்டு இருக்க, புரளி பேசிக்கிட்டு இருக்க. இதுக்கு ஒரு கூட்டம், உன் கூட ஒரு 10-20 சப்போர்ட்டர்ஸ், இந்த 10 பிரியா மாதிரி ஆளுக. 10 பிரியா, உனக்கு நான் ஒன்று சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாத, உன்னுடைய இதை வந்து நிப்பாட்டிக்க. தேவையில்லாமல் இந்த மீடியா கேமுக்கோ இல்லை வேறு யாருக்கோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வந்து என்கிட்ட கமெண்ட் போடுற வேலை வைக்காத. இந்த பிச்சுமணியை தூக்குங்க, இந்த அவனை தூக்குங்க, இவனை தூக்குங்க, இந்த யார் வந்து என் ஐடியில் வந்து என் சப்போர்ட்டர்ஸை கமெண்ட் பண்ணுறவங்கள தூக்க சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. உங்களுக்குன்னு சொல்லி சில ஆள் இருக்காங்கல்ல, சுமியோடைய ஐடியில் இருந்தால் நீங்கள் அங்கேயே இருந்துக்கங்க, என் ஐடிக்குள்ளே வராதிங்க, கமெண்டும் பண்ணாதீங்க. அதே மாதிரி என் சேனலில் இருக்கிறவங்க யாராவது உங்களுக்கு வர்றாங்களா? என் தங்கச்சி எல்லாம் இருக்குதுங்களே, யாராவது உங்களுக்கு வந்து கமெண்ட் போடுறாங்களா? கிடையாதுல்ல. எவ்வளோ ஜெனூனாக இருக்காங்க. இல்லை சூர்யாவோட ஐடியில் இருக்கிறவங்க யாராவது உங்களுக்கு வர்றாங்களா? வந்தாங்க. ஆனால் வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க? சூர்யாவோட தங்கச்சிகளும் சூர்யா மாதிரி தான், அவளுகளும் வந்து கள்ளப்புருஷன் வச்சுக்கிறவளுக, அவளுகளும் நல்லவளுக கிடையாது, ஐட்டங்கன்னு சொல்லி நீங்கள் எங்களெல்லாம் கேவலப்படுத்துனீங்க, சூர்யாவுடைய சகோதரிகளை, சூர்யாவின் விழுதுகளை. ஆனால் நான் சொல்கிறேன், என் தங்கச்சிக்கு அந்த மாதிரி உங்கள்கிட்டலாம் வந்து மரியாதையை கெடுத்துக்க விரும்பாதவங்க, அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு கிராஜுவிட்டி இருக்குது, கெப்பாசிட்டி இருக்குது, அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு மான மரியாதை எல்லாமே இருக்குது. சரியா? உங்கள் ஐடிக்குள்ளே வந்து அவங்க கமெண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் தான் தேவையில்லாமல் எங்கள் இதுக்குள்ளே வந்து இந்த 10 பிரியாங்கிற பிள்ளையெல்லாம் நான் கூப்பிட்றதே இல்லை. எதுக்கு நீ வர்ற? இங்கே வந்துக்கிட்டு டோமர் மாமா பூமர் மாமாங்கிறது, என்னையை கழுவி ஊற்றுறது, சூர்யாவை கழுவி ஊற்றுறது, மீடியா கேமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வர்றது, சுமிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் வேணாம். ரைட்டா? சுமியோட ஐடியில் போய் உங்களுடைய பேச்சை வச்சுக்கோங்க. என் ஐடிக்குள்ளே யாரையும் வந்து நான் வர்றதுக்கு இனிமேல் அனுமதிக்க மாட்டேன். ரைட்டா? அதே மாதிரி மியா பிள்ளையை தூண்டி விடாதீங்க தயவுசெய்து. மியா வந்து என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. தேவையில்லாமல் அந்த பிள்ளைக்கு தமிழில் டைப் பண்ண கற்றுக் கொடுத்து அந்த பிள்ளை வந்து நேற்று கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடிஞ்சா? நான் அப்படி இப்படின்னு சொல்லி மழுப்பி மழுப்பி நான் பேசுகிறேன். எங்கள் அம்மாவை ஏன் கூட்டிகிட்டு போகல சூர்யா வீட்டுக்கு? ஏன் உங்கள் அம்மா வந்து சூர்யா வந்து உங்கள் அம்மா மேலே அவ்வளோ பாசமாக இருந்தால அப்போ ஒரு நாளாவது கூட்டு போய் உங்கள் வீட்டில் வச்சு சோறு போட்டிருக்க வேண்டியது தானே அப்படின்னா நானும் பதில் சொல்கிறேன். வேணாப்பா, இல்லைப்பா, அங்கே பாத்ரூம் வசதிகள்லாம் இல்லை, சரியாக வராது, அதனால தான் நான் கூட்டு போகல, அவங்க இங்கே இருக்கிறதா நல்லது, அவங்களுக்குன்னு ஒரு மான மரியாதை இருக்குது, தேவையில்லாமல் அங்கே கூட்டு போனோம்னா பிரச்சனையாகும். அவங்க அம்மா கூடவே அவள் ஒழுங்காக இருக்க மாட்டேங்கிறா, 2 நாளில் அவங்க அம்மாவே பற்றி விட்டுறா. எங்கள் அம்மாவுடைய மான மரியாதையை குறைச்சிக்க விரும்பலைன்னு சொல்லி நான் வந்து பேசி முடித்து பூசி முழுகிட்டேன். அதோடு விட வேண்டியது தானே. திருப்பி திருப்பி வந்து மியாவுக்கு எதையோ சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அந்த பிள்ளை தமிழில் கமெண்ட் போட பாப்பா, ஏதோ கீபோர்டு தமிழ் கீபோர்டு வச்சுருக்கா, இல்லை யாராவது சொல்லி இந்த வேலை நடக்குதான்னு சொல்லி தெரியலை. எனக்கு போட்டு போட்டு எனக்கு என்னை தர்ம சங்கடமான சூழ்நிலையில் உட்கார வைக்கிறீங்க. இதே வேலையை தான் மீடியாவுக்கு ஏன் பண்ணேன். அவன் இப்படி தான் வந்து ஏதாவது ஒரு நான் ஒன்று பேசுவேன், சீரியஸாக பேசிக்கிட்டு இருப்பேன், இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிந்தனன்னு சொல்லி போட்டு என்னை அப்படியே ஆப்பாக்கி விட்டுருவேன். நான் கொண்டு போய் சேர்க்க போகிற கருத்துக்களை என்னுடைய மக்கள்கிட்டையும் என் தங்கச்சிகள்கிட்டையும் மாப்பிள்ளைகள்கிட்டையும் சேர விட மாட்டேன். நான் பேசுனது பூரா 10 நிமிஷம் தொண்டைகிலேயே கத்தியிருப்பேன். இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிந்ததுன்னு சொல்லி ஒரே வரியில் போட்டு என்னை அவமானப்படுத்தி மானபங்கப்படுத்திடுவேன். இப்போ இதே வேலையை இப்போ மியா கையில் ஒப்படைச்சிருக்கானுங்க. ஒப்படைச்சு அந்த பிள்ளையை வந்து, ஏன்னா அந்த பிள்ளையை நான் திட்ட மாட்டேன், அதுக்கும் எனக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது, கண்ணியமான நட்பு இருக்குது. அப்படிங்கும்போது அது கமெண்ட் போடுறது இது அதுவாக அதோடைய புத்தியில் செயல்படலை. அதுக்கு யாரோ வந்து பின்னால் இருந்து தூண்டி விட்டு இப்படி போடு, அந்த ஆள்னால பதில் சொல்ல முடியாது, இப்படி குறுக்குமறுக்கான கேள்விகளை நுழைச்சிக்கிட்டுலாம் மியா கேட்காது. அதோடைய கேரக்டர் எப்படி தெரியுமா? உங்கள் வாழ்க்கை நீங்கள் எப்படியோ வாழ்ந்துட்டு போங்க, எங்களுக்கு தேவை உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட். நீங்கள் வீடியோ போடுறீங்களா, உங்கள் 1 மணி நேரம் லைவில் நாங்கள் வந்து ஜாலியாக சிரிக்கிறோமா, உங்களை வானவில் மாமா புரோக்கர் மாமா வந்து டீ கடை திறந்துருக்கேன் பாலை கொடுங்க இதெல்லாம் பேசுவாங்க, எங்களுக்கு பார்க்குறதுக்கு ஜாலியாக இருக்கும், இதோட முடிஞ்சு போச்சு. அதை விட்டுவிட்டு நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் குடும்ப விஷயத்தை வந்து மியா பேசுகிற அளவுக்கு ஒன்றுமே நடக்கலை. இதுக்கு யாரோ தூண்டுதல் பேரில் தான் அந்த வேலை நடந்திருக்கு. அது யாருங்கிறத நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன், ரைட்டா? இல்லைன்னா என் தோழியை யாரோ பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மை அதுதான். பிரெயின் வாஷ் பண்ணி நீ இப்படி கமாண்டு போடு, நாங்கள் இருக்கோம் உனக்கு பின்னாலன்னு சொல்லி யாரோ சப்போர்ட் பண்ணி இந்த வேலையை பண்ணுறீங்க. விரைவில் நான் கண்டுபிடிக்கிறேன். இன்னும் அது கமாண்டு போட போட நான் படிக்க படிக்க தெரிஞ்சுக்கிருவேன். அது யார், எங்கேருந்து இந்த வேலைத்தனம் வருது, யார் தூண்டி விட்டு அதை தமிழில் டைப் பண்ணியிருக்கு, எல்லாத்தையும் நான் கண்டுபிடிக்கிறேன். இன்றைக்கி கண்டுபிடிக்கிறேன், சரியா? ஓகே மக்களே, நான் பேசுனதில் ஒன்றும் இல்லை. சுமிக்கு சில அட்வைஸ் பண்ணணும்னு நினச்சேன், பண்ணிட்டேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு சந்தோஷமாக என் பேரனை பார்க்க போகலான் இருந்தேன். மண்ணள்ளி போட்டிங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இல்லை, அந்த சுமி ஐடியில் இருக்கிறவங்க. நான் போனாலே இப்போ இந்த ஒரு பிரச்சனை சுமியாக வாயை விட்டுரும் இல்லையா? அந்த கமாண்டு போடுறவங்க என்னைய சாயங்காலம் வந்து கழுவி ஊற்றுவாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டே இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையை நான் இன்றைக்கி இப்படியே எங்கள் அம்மா வீட்டில் கூட இருக்கேன். இல்லைன்னா அங்கே போய் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு படுத்து தூங்குறேன். இன்னும் சரக்கு அடிக்க முடியாது, பிள்ளைய இருக்காங்க, எதை சாப்பிட்டுக்கிட்டு தூங்குறேன், வேறு வழி இல்லை. வர்றேன் மத்தியானம் 2 மணிக்கு கமாண்டு வீடியோ இன்றைக்கி போடுவேன். ரொம்ப பிள்ளைய கேட்குதுக்கானே, நாங்கள் கை வலிக்க கமாண்டை போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கோம், நீங்கள் என்னன்னே படிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்குதுங்க. இன்றைக்கி வரைஞ்சி தள்ளுங்க. ஞாயிற்றுக்கிழமை உங்கள் கற்பனை குதிரையெல்லாம் அவுத்து விடுங்க. நான் வர்றேன் மத்தியானம் 2 மணிக்கு வந்து கமாண்டு வீடியோ படிக்கிறேன். ஓகேவா? நன்றி, வணக்கம், பாய்.